Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை, தை செவ்வாய்க்கிழமை, கடைசி செவ்வாய், அதாவது தை மாதத்தில் வரக்கூடிய கடைசி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளில் முருகப்பெருமானை வேண்டி நம்ம வீட்டில் vetrilaideepam ஏற்றி வழிபாடு செஞ்சேன். இது எப்போ நான் வழிபாடு செஞ்சேன் அப்படின்னா, இரவு 7 to 8:30 வரைக்கும் இந்த பூஜைகள்லாம் செஞ்சேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க, ஈவினிங் நான் செய்த பூஜைகளை அப்படியே பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ 6:30 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் ரெண்டு பக்கமும் தீபம் வச்சேன். காலையிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா தீபம் வச்சு வழிபாடு செஞ்சு உங்களுக்கு நான் பூஜை வீடியோஸ் ஒன்று கொடுத்துருப்பேன். காலையில் கோலம் போட்டதுலேருந்து எல்லாமே அப்படியே வந்து ரொட்டீனாக நேற்று என்னென்ன வேலைகள் செஞ்சேன் அப்படிங்கிறத பற்றி ஒரு vlog மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நைட் 6:30 மணிக்கு எப்போதுமே ஈவினிங் வந்து நம்ம வீட்டில் வந்து பூஜை ரூமில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம். பெரும்பாலும் நிலைவாசலில் வந்து ஈவினிங் வந்து தீபம் ஏற்ற மாட்டோம். ஆனால் அப்படி ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து முருகப்பெருமானை வேண்டி ஒரு சின்ன வேண்டுதலுக்காகவும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தை மாதம் வந்து கடைசி செவ்வாய்க்கிழமைனால செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள். அதுவும் தை செவ்வாய் அப்படிங்கிறப்போ இன்னுமே ரொம்ப சிறப்பு இல்லையா? அதனால அந்த நாளில் ஈவினிங் வந்து நான் தீபமும் வச்சேன். இப்போ காலையில் போட்ட கோலமெல்லாம் பாருங்கள், இப்போ போட்டது மாதிரியே கொஞ்சம் கூட களையவே இல்லை, அப்படியே இருந்தது. அதே தீபம் காலையில் எப்படி வச்சனோ அதே தீபம் அதே இடத்துல அப்படியே இருந்தது. இப்போ வந்து கைகால் முகமெல்லாம் கழுவிட்டு சுவாமிகிட்ட ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து தீபமும் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் விநாயகர் பெருமானுக்கிட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் தீபம் ஏற்றினபடி இருந்தது. இதை ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து அந்த விநாயகர் வந்து உருளியில் அலங்காரம் பண்ணி வச்சுருக்கீங்கல்ல, இது எந்த இடத்துல வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஹாலில் தான் குபேர மூலையில் வச்சுருக்கிறேன். இங்கே வந்து பூஜை ரூமெல்லாம் தனியாக கிடையாது. இது இப்போ கட்டின வீடு தானே, அதனால வந்து பூஜை ரூமெல்லாம் இல்லை, சும்மா ஒரு பெரிய ஹால் மாதிரி தான் கட்டியிருக்குது. அதனால் கார்னரில் குபேர மூலையில் வச்சு தான் நான் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறேன். தீபம் ஏற்றி முடித்ததும் ஃபஸ்ட்டு வந்து வெளியில் தீபம் வச்சுட்டு அதுக்கப்புறம் விநாயகர் பெருமானுக்கிட்ட முன்னாடி போய் லட்சுமி விளக்கும் அந்த பக்கத்தில் இருக்க அகல் விளக்கும் ஏற்றி வச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து சாம்பிராணி ஃபுல்லாக நிலைவாசலுக்கெல்லாம் காட்டி விட்டுறலாம். அப்படியே பச்சைமலை முருகரையும் பார்த்து நான் அப்படியே வந்து சாம்பிராணி காட்டி விட்டுக்கிறேன்.
சாம்பிராணியெல்லாம் காட்டி முடிச்சுட்டு இந்த பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து முருகப்பெருமானுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி vetrilaideepam ஏற்றி வழிபாடு செஞ்சேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து 6:30 மணிக்கு எப்போதுமே நம்ம வீட்டில் வந்து 6 மணிங்கிறப்பவே வந்து சூரியன் மறையிற அந்த டயத்தில் வந்து நம்ம வீட்டில் வந்து பூஜை ரூமில் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாருமே அது மாதிரி தான் செஞ்சிட்ருப்போம் இல்லையா? அதனால நான் அந்த ரொட்டீன் டயத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சுக்கிரஹோர டைம் சொல்லுவாங்கல்ல, செவ்வாய் சுக்கிரஹோர டைம், அது வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நேரம். அந்த நேரத்தில் நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நாம் நினைக்கக்கூடிய காரியங்கள் வந்து கூடிய சீக்கிரம் வந்து நிறைவேறும். அதுவும் vetrilaideepam ஏற்றணும் அப்படின்னா இன்னுமே வந்து ஸ்பீடாக வந்து நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் வந்து நடக்கும். அதனால் அந்த டயத்தில் நான் வந்து பூஜைகள் செஞ்சேன். நேற்று வீடியோவில் குரல் கொஞ்சம் சரியாக இருக்காது, அதனால் வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கொடுத்துருந்தேன். நிறைய சிஸ்டர் வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸு, சிஸ்டர் உடம்ப பார்த்துக்கோங்க அப்படின்னு எல்லாருமே ரொம்ப அக்கறையாக சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ பரவாயில்ல, உடம்பு நல்லா இருக்குது. இருந்தாலுமே வந்து பனி அதிகம் இங்கே ரொம்ப ஜாஸ்தினால காலையிலே எந்திரிச்சு என்னால் பூஜைகள் செய்ய முடியல. பழைய மாதிரி அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு வாசல் மொழிகி கோலம் போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வேன் இல்லையா, அது வந்து இப்போ என்னால் செய்ய முடியல. இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் உடம்பு சரியானதுக்கப்புறம் நம்ம வந்து மறுபடியும் நம்மளுடைய பூஜைகளை செய்ய ஆரம்பிக்கலாம். அதனால தான் அந்த பனி தான் சேரலையே தவிர மற்றபடி நான் நல்லா இருக்கிறேன். இப்போ பரவாயில்ல, அந்த டேப்லெட்லாம் சாப்பிட்றதுனால இப்போ கொஞ்சம் அந்த வலியெல்லாம் வந்து சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் murugan ஐ வந்து நல்லா தண்ணியில் அபிஷேகம் பண்ணி எடுத்தாந்து வச்சுட்டு, வேலும் வந்து நல்லா தண்ணியில் அபிஷேகம் பண்ணி எடுத்தாந்து வச்சுருக்கேன். அழகாக திருநீரில் பட்டை போட்டு மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் வச்சு விட்டுட்டு வேல் வைக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா சுற்றி திருநீர் போட்டு விட்டு அது மேலே 1 ரூபா காயின் வச்சு வேலை நிறுத்தி வச்சுருக்கேன். அதே போல் முருகப்பெருமானுக்கும் சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அவருக்கு உரித்தான மலர் செவ்வரளி பூ வந்து ரொம்ப உகந்த மலர் இல்லையா, அந்த மலரையும் அவருக்கு வந்து அழகாக சூட்டி விட்டாச்சு. அதே போல் வேலுக்கும் வந்து பூவெல்லாம் வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் vetrilaideepam ஏற்றக்கூடிய அந்த தாம்பலத்தில் வந்து நம்ம முருகனுக்கே உரித்தான நட்சத்திரம் போட்டுக்கலாம். நட்சத்திரம் போட்டு ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம். இது நீங்கள் வந்து சந்தனத்தில் வரையலாம், இல்லை அப்படின்னா மஞ்சளில் வரைஞ்சிக்கலாம், இல்லை அப்படின்னா குங்குமத்தில் திருநீரில் இது மாதிரி நட்சத்திரம் போட்டுட்டு ஓம் சரவண பவான்னு நம்ம எழுதிக்கலாம். ஆறுபடை முருகனையே வேண்டி 6 vetrilaideepam நம்ம வந்து இன்றைக்கி ஏற்ற போகிறோம்.
இப்போ நட்சத்திரம் வரைஞ்சி விட்டுட்டு ஓம் சரவண பவானி எழுதியும் முடிச்சாச்சு. இப்போ அதில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கார்னர்லேயும் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுடலாம். இப்போ 6 வெத்தலை எடுத்துட்டு வெத்தலை காம்பெல்லாம் வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த 6 வெத்தலையும் அப்படியே சுற்றி தட்டத்தில் வச்சுக்கலாம். நிறைய சிஸ்டருக்கு அதாவது ரொம்ப டவுட்டு என்ன அப்படின்னா, இந்த வெத்தலையை நீங்கள் என்ன பண்ணுவீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த வெற்றிலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால்படாத இடத்துல கொண்டே போட்டுருங்க. இல்லை அப்படின்னா செடிகளுக்கு இதை வந்து அப்படியே உரமாக வந்து செடி பக்கெட் வச்சுருப்போம் இல்லையா, அதுக்குள்ளே கொண்டே போட்டுருங்க. இல்லை அப்படின்னா பக்கத்தில் தண்ணி ஆறு அது இருந்ததுன்னா நம்ம அதுலேயும் கூட போட்டுடலாம். நல்ல அழகான வெற்றிலை, நுனி உள்ள வெற்றிலையாக பார்த்து வாங்கிக்கணும். எப்போதுமே வந்து அந்த ஏறுமுகமாக இருக்கக்கூடிய அந்த நுனி வந்து கட்டாகக்கூடாது. அதனால் நல்ல நுனி உள்ள வெற்றிலையாக வாங்கிட்டு மேலேயும் கீழேயும், அதாவது நுனியிலையும் கீழ்ப்பாகத்துலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுக்கோங்க. அல்லது சந்தனம் குங்குமம் வச்சு விட்டுட்டு 6 அகல் விளக்கு எடுத்துட்டு அதுலேயுமே எண்ணெய் ஊற்றி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு திரி போட்டு விட்டுட்டு இப்போ 6 விளக்கையும் 6 வெற்றிலை மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் 6 விளக்குக்கும் பூ வச்சு விட்டுடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா ஒரு வெற்றிலை ஏற்றலாம். இல்லை அப்படின்னா 3 வெற்றிலை ஏற்றுங்க. இல்லை அப்படின்னா 6 வெற்றிலை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இப்படி நீங்கள் வந்து வழிபாடு செய்யும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர ஆரம்பிக்கும். குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் முருகரே வந்து குழந்தையா பிறப்பார். அவ்வளோ சக்தி வந்து இந்த வெற்றிலை தீபத்துக்கு இருக்குதுங்க. இது வந்து சும்மா ஒரு வார்த்தைகளால் சொல்கிற ஒரு காரியம் கிடையாது. வெற்றிலை தீபத்து உண்மையாகவே நம்ம நினைக்கக்கூடிய காரியங்களை வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்கக்கூடிய சக்தி வந்து அதிகம் இருக்குது. அதனால் vetrilaideepam ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் அந்த சுக்கிரஹோர டைம் இருக்குதுல்ல, காலையில் 6 to 7 அந்த டயத்தில் ஏற்றலாம். இல்லை அப்படின்னா 1 to 2 அந்த டயத்தில் ஏற்றலாம். இல்லை அப்படின்னா ஈவினிங் வந்து 7 to 8 அந்த டயத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த தீபம் ஏற்றின உடனே அவ்வளோ ஒரு தெய்வீகம் அந்த இடத்துல பாருங்கள், பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது.
இந்த நேரத்தில் நம்ம வந்து கந்த சஷ்டி கவசம் பாடிட்டே வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பூஜைகள்லாம் செய்வது ரொம்ப சிறப்பு. அதே போல் ஆறுபடை முருகனுடைய அந்த ஒவ்வொரு ஸ்தலத்தையும் நம்ம வந்து சொல்லிகிட்டே வந்து தீபம் ஏற்றுறது இன்னுமே ரொம்ப அதிகப்படியான சிறப்புகளை நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ நான் வந்து இன்னொரு மொபைலில் பார்த்தீங்க அப்படின்னா முருகருடைய பாடல் வந்து வச்சு விட்டுட்டு அந்த வேல் பற்றி ஒரு பாடல் போட்டிருந்தாங்க. நல்லா இருந்தது. கேட்டுகிட்டே வந்து நான் அந்த பூஜைகள்லாம் செய்வதுக்கு அவ்வளோ ஒரு நல்லா இருந்தது. இன்றைக்கி நம்ம வேல் பூஜையும் செய்கிறதுனால ரொம்ப ஒரு சிறப்பாக இருந்தது மாதிரி இருந்தது. அப்படியே மொபைலில் கேட்டுகிட்டே என்னோடய பூஜைகளை நான் வந்து செஞ்சிட்டே இருந்தேன். இப்போ ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டி விட்டுடலாம். கொஞ்சம் வந்து வாய்ஸ் கொஞ்சம் லோவாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உடம்பு சரி ஆகிற வரைக்குமே வந்து வாய்ஸ் இப்படி தான் இருக்கும் போல். இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் பேசுகிறேன், இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் நெய்வேத்தியம் நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ ஒரு டம்ளர் பால் வைக்கலாம், இல்லை வந்து பழம் பஞ்சாமிர்தம் மாதிரி நம்ம பிசைஞ்சு வைக்கலாம், இல்லை 2 பழம் வச்சு நம்ம வந்து பூஜைகள் பண்ணலாம். எதுவுமே இல்லையா டைமண்ட் கற்கண்டு இருக்குதுல்ல, அதை வாங்கி எப்போதுமே நம்ம வீட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாமிக்கு முன்னாடி நெய்வேத்தியமாக வச்சு நம்ம வழிபாடு செஞ்சுட்டு அதை நம்ம சாப்பிட்டுக்கலாம். பக்கத்தில் வர்ற குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். இப்படி நம்ம நெய்வேத்தியம் வச்சு வழிபட்டாவே போதும். அப்புறம் ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, சிஸ்டர் நீங்கள் பூஜைக்கு வாங்கக்கூடிய பொருட்கள் வந்து என்னென்ன வாங்குறீங்க, அதை வந்து எப்படி நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது ஒரு வீடியோவாகவே கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நான் வந்து இப்போது அங்கே நான் வந்து அந்த வீட்டில் வந்து பூஜைக்குன்னே தனியாக ஒரு ட்ராவே வாங்கி வச்சுருக்கேன். அதில் ஒவ்வொரு திங்ஸும் நீட்டாக அடுக்கி வச்சுருப்பேன். நான் அங்கே போயிட்டு உங்களுக்கு வந்து அதை நான் ஃபுல் வீடியோவாக எடுத்து நான் வந்து கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தேவையான பொருட்கள் ஒரு கவரில் போட்டு போட்டு தான் வச்சுருப்பேன். ஆனால் அங்கே வந்து தனியாக ஒவ்வொரு ரேக்லையும் தனித்தனியாக நீட்டாக அடுக்கி வச்சுருப்பேன். அதனால் அங்கே போயிட்டு உங்களுக்கு ஃபுல் வீடியோவாக கொடுக்குறேன் சிஸ்டர். அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து பத்தி காட்டி விட்டுட்டு கற்பூரம் ஆரத்தி எடுத்துட்டேன். உங்களுக்கும் நான் வந்து கற்பூரம் ஆரத்தி கொடுத்துருந்தேன். எல்லாம் தொட்டு நல்லா கண்ணு ஃபுல்லாக ஒத்திக்கோங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சந்தோஷமும் நிம்மதியும் ஆரோக்கியமும் நிறைஞ்சிருக்கணும்னு நானும் இந்த முருகப்பெருமானுக்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். கண்கண்ட தெய்வம் இந்த முருகர் இல்லையா? அழகென்ற சொல்லுக்கே முருகான்னு சொல்லுவாங்க. அப்படியே அழகன், அந்த அழகனை நம்ம வழிபடும் போது நம்மளுக்கு அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு ஒன்று கிடைக்கும். இப்போ அப்படியே ஆறுபடை முருகனையும் வேண்டி நான் வந்து அப்படியே தீப ஆரத்தி எடுத்துக்கிறேன்.
யாராவது வீடு கட்டணுங்கிற ஒரு உங்களுக்கே ஒரு நினப்பு இருக்கும் இல்லையா, வீடு கட்டணும், நம்ம வீடு வாங்கணும் அப்படின்னு யாராவது யோசிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த vetrilaideepam ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உண்மையாலுமே இந்த வெற்றிலை தீபத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குதுங்க. வீடு கட்டுற யோகத்தை உடனே கொடுக்கக்கூடியது இந்த vetrilaideepam. அதனால் vetrilaideepam ஏற்றி வழிபாடு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செய்யுங்க. நான் அப்படி தான் செஞ்சேன். நான் வந்து இப்போ நல்லா ஒரு வீடு கட்டியிருக்கிறேன், நல்லா இருக்கேன் லைஃப்பில். அதுபோல் நீங்களும் நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் நான் ஒவ்வொரு பூஜையிலையுமே சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது வீடு கட்டணும், வீடு வாங்கணும், இல்லை வாங்கின வீட்டை வந்து நல்லா புதுப்பிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி பூஜைகள் எல்லாம் ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு கடவுளை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால் ஆடம்பரமாக அத்தனை பொருள் வாங்கி வச்சு இதுக்குன்னு ஃபுல்லாக 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஒதுக்கி நம்ம வந்து செய்யணும் அப்படியெல்லாம் கிடையாது. கடவுளுக்கிட்ட வேண்டுறதை மனதார வேண்டுங்க, உண்மையாக இருங்க, அதுவே போதும். அதாவது நம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த ஒரு காரியத்தையுமே வந்து நம்புங்க. அதை நம்பிக்கையோடு செய்கிறப்போ நம்மளுக்கு வந்து அந்த நம்பிக்கை தான் வந்து பலன் கொடுக்கும். அதனால் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதை நம்பிக்கையோடு செய்யணும். ஆறுபடை முருகனுடைய பேரை சொல்லி இப்போ நான் பூக்களால் அர்ச்சனை பண்ணிக்கிறேன். இப்படி நம்ம அர்ச்சனை பண்ணுறப்போ ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. எந்த ஒரு தெய்வத்துக்கும் நீங்கள் அர்ச்சனை பண்ணினாலும் இந்த மாதிரி பூ வந்து உதிரி பூக்களை நிறைய எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு தெய்வத்துடைய பேரை சொல்லிவிட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு வைப்ரேஷன் வீட்டில் இருக்கும். அதையே நீங்கள் உணர்வீங்க. அந்தளவுக்கு வந்து நல்ல ஒரு சக்தி அந்த இடத்துல வந்து நிலவி இருக்கிற மாதிரி இருக்குங்க. இரையாற்றல் பார்த்தீங்க அப்படின்னா வீடு ஃபுல்லாக பரவி இருக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் தான் நானும் வந்து பூக்களால் அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கிட்ட கையேந்தி என்னுடைய வேண்டுதலை நான் வந்து அவர்கிட்ட கேட்குறேன். அதே போல் நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தை வர வேணும், இல்லை வீடு கட்டுற யோகம் வரணும், இல்லை கடன் தொல்லையிலேருந்து மீண்டு வரணும், இல்லை வாங்கின வீட்டை புதுப்பிக்கணும், வீடு வாங்கணும், இந்த மாதிரி உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி முருகப்பெருமானுடைய பாதத்தில் கொண்டு போய் அப்படியே ஒப்படைச்சிருங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு murugan வந்து அதை கூடிய சீக்கிரமே நம்மளுக்கு நடத்தி கொடுப்பார். அவ்வளவு கண்கண்ட தெய்வம் தான் முருகப்பெருமான். அழகன், நம்ம நினைக்கக்கூடிய அத்தனை காரியங்களையும் வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு தெய்வம் வந்து முருகப்பெருமான்னு சொல்லலாம். அப்படி முருகனை நம்ம வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வேண்டி உங்கள் வீட்டில் நீங்களும் வழிபாடு செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.